கிரேசி உமிச்சை திரும்ப திரும்ப அப்படியே இங்கிட்டு திரும்ப வாங்க, நம்ம அங்கிட்டு போவோம். கருவச்சி அப்படியே திரும்ப பார்க்கலாம். மாடெல்லாம் அங்கிட்டு வடக்கு பக்கம் போகிறாங்க இவங்கெல்லாம். நம்ம எங்கிட்டு போவோம்? நம்ம அங்கிட்டு போய் இன்றைக்கி ரவுண்டு இங்கிட்டு சுற்றிட்டு அப்படியே வருவோம். அவங்க ஆடு தனியாக ஒதுங்கிரும்னு நினைக்கிறேன். அந்த மாடு பின்னாடியே கரெக்டாக போய் பின்னாடி ஒதுங்கிரும். வாங்க நம்ம அப்படியே ஒரு ரவுண்ட் சுற்றுவோம். இன்றைக்கி காலையிலேருந்து ஒரே மோடம் போட்டிருக்குங்க. என்னை கேட்டால் மழைகளை வரப்போகுது. இன்றைக்கி இல்லை, வெள்ளி சனி ஞாயிறு திங்க 3-4 நாள் கிட்ட மழை சொல்லியிருக்காங்க. பாப்பா எப்படின்னு ஊட ஒரு மழை பெஞ்சா நல்லா தான் இருக்கும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். இதில் கொஞ்சம் நேரம் மேயிட்டுங்க. நேற்று சாயந்தரம் வந்து எல்லாம் மேய்ஞ்சாங்க, திருப்பி இதிலே மேயிட்டும். நீ அப்புறம் பார்ப்போம். இன்றைக்கி எங்கிட்டனாலும் போய் வெயில் அடிக்காது, அதனால் பிரச்சனை இல்லை. எங்கிட்டனாலும் மேய்ஞ்சாலும் எங்கிட்டு வகுத்து நப்பிடுவாங்க. அங்கே போயிட்டு வந்துட்டீங்களா? மரத்தை பார்க்காம வர மாட்டீங்க. இன்றைக்கி நம்ம கருவாச்சி மாயன் லீவுங்க. அவனும் ரொம்ப கழியிறான், தலையை வலிச்சுக்கிட்டே வருவான். நம்ம வரிக்கோரமாக எப்படி கேட்டீங்கன்னா இன்னும் கழியிறாங்க, கழிச்சல் நிற்க மாட்டேன்றது. நானும் என்னென்னமோ இருக்கிற வைத்தியம்லாம் பார்த்துட்டேன், ஒன்றும் கேட்க மாட்டேன்றது. டாக்டர்கிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன், மாத்திரை டேப்லெட் போடுங்க, ஊசி போட்டால் நான் தாங்காதுன்னு சொல்லிட்டாங்க. நீ என்ன செய்யுறதுன்னு தெரில. டேப்லெட்டும் போட்டேன், ரொம்ப முக்கிய போகிற ரெண்டு லிவர் டானிக்கும் போட்டு பார்த்தேன், பூச்சி மருந்தும் போட்டு பார்த்தாச்சு, நீங்கள் சொன்ன கம்மாவில் சொன்ன வைத்தியம் பண்ணி பார்த்தேன். நீ என்ன செய்கிறேன்னு தெரில. நம்ம ஆடுக்கு புல் போடுறோம், கொஞ்சமாக தின்னுக்கிட்டே இருக்கான். அடர் தீவனம் வைக்கிறோம், பருத்தி விதையை வச்சு பார்க்குறோம், ஆனால் பருத்தி விதை திங்க மாட்டேன்ட்டான். எது கொடுத்தா கழிச்சல் நிற்கும் தெரிலங்க. கழிச்சல்ன்றாத்தையும் தெம்பூர் ரொம்ப கழிச்சு அப்படியே ஒடுங்கிட்டான். பார்க்கவே ரொம்ப இதாக இருக்குது. இந்தா நம்ம திருசாமான இவனும் கழியிறியான், இன்னும் கழிச்சல் நிற்கிது, அப்புறம் திருப்பியும் வருது. நானும் மாத்திரை போட்டுட்டே இருக்கேன். இவனும் ஸ்லோவாகவே நடந்து வராங்க. இவனுக்கு இருக்க தம்பு கூட அவனுக்கு ஒரு சுத்தமாக இல்லைங்க. இவன் அப்போ ஏப்பம் நடந்து வரான். கருவாச்சி மகன் இப்படித்தான் வந்தான். இன்றைக்கி அவன் வீட்டில் விட்டாச்சு. மோனிகாமானே எங்கடா இருக்க மோனிகா? அவன் மகன் எப்பயே கத்த ஆரம்பிச்சிட்டான், தனியாக போயிட்டு நினைக்கிறேன். உன்னை எப்படியா கூட்டத்தை விட்டு புரியான். வாங்க அப்படியே கிளம்பிட்டாங்க பசங்க. வந்து சும்மா மேய்ஞ்சிக்கிட்டு வடக்க போவோமா இல்லை வயக்காட்டுக்கு இங்கிட்டு போவோமான்னு ஒன்றும் தெரியாமல் இருக்கு இன்றைக்கி. நேற்று ஆடுகள் நல்லா மேய்ஞ்சிச்சு, அதனால் சில ஆடுகள் பெருஞ்சாணி போடுது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் இதிலே விட்டுட்டு துத்தி போக கடிக்கணும், வயக்காடு கிட்ட போகாமல் கொஞ்சம் தள்ளியே ரெண்டு மேய்க்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி விட்டா இந்த மோடம் போட்டிருக்காதுக்கு கழிய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த முள்ளுக்குள்ளேயும் நெருக்கி இருக்கிற முள்ளெல்லாம் பட்டு போயிடுச்சு வளங்க, ஒரு புல்லு கூட இல்லை. இந்த ரெண்டு இந்த இதை தான் கொடிய கொடியாக கடிச்சிக்கிருக்காங்க. முடக்கத்தான் கொடியாக கடிச்சு கடிச்சு அந்த பூ பூ விதைய விதையாக கடிக்கிறாங்க போல். அதுவும் இருக்க பட்டு போயிடும். மழை விளையாட்டி இதுவும் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்துக்குள்ளே அப்படியே காஞ்சி கருவாடாக போகுது. என்னடா கருப்புசாமி, எலிக்கால் கீரையை கடிக்கிறீங்களா, முடக்கத்தாங்கூட கடிக்கிறீங்களா? முட்டி போட்டு வேணும் பிறக்கிறடா, ஒத்த தலையாக பெருக்கி வகுத்து அனுப்புறியாடா? சந்தோஷம்டா. நீ எல்லாம் கடி, உன் வயிறு பாரு, நீ எல்லாம் பால் வேறு கொடுக்கணும். நான்லாம் மேய்ஞ்சிக்கிட்ட பால் சரியாக போகுதுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வாரம் தாக்கு பிடிக்கும், அடுத்த வாரம் தான் வேடிக்கை இருக்குது. காலில் முட்டி அடிபட்டவ எப்படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கால் தாங்கி தான் நடக்கிறேன். நீங்களே பாருங்கள் எப்படி அந்த காலை அவரால் தூக்க முடியல, எக்கு போட முடியல. இல்லாட்டிந்தா அந்த நாட்டுக்காரில் பார்த்தா என்ன எக்கு போட்டிருப்பான். பாரியா இங்கே ஒரு ஆதரவு வளர்ந்துருக்கு, நானும் பார்க்கல இத்தனை நாள். வளரட்டும், இது ஒன்று இந்த இடத்துல வளராமல் இருந்துச்சு, இதில் வளரட்டும். நம்ம ஆடுக்கு இதெல்லாம் தெனாவட்டெலாம் பார்த்தா கடிப்பா என்னன்னு தெரியல. தெனாவட்டு பார்க்கலையா, தெனாவட்டு கண்ணு சிக்காமல் இருக்குது. இன்னும் நல்லா வளரணும் போல. இந்த அளவுக்கு வளர்ந்தா தான் அந்த இலை மஞ்சளையாக மாறணும். மாறினா தான் அந்த இலைக்கு அப்புறம் டேஸ்ட்டுக்கு பிச்சு அவன் எங்கே இருக்குன்னு தெரில, பார்த்தா காலி பண்ணிடுவான். இன்றைக்கி என்னமோ எல்லா ஊரும் 11:30க்கு மேலே தான் பற்றி வராங்க. கிட்டத்தட்ட 12 மணி ஆக போகுது. இப்போ தான் செம்பரியாலேருந்து விளையாட வருது. நம்ம தான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டுமா. எனக்கு அதிசயமாக இருக்குது. இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குதுங்க. புளிய மரம் காலில் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் மொத்த கால் அப்படியே வைக்க மாட்டா தரையில். என்னென்னு கண்டே அடிக்க முடியல. முள் குத்துனதா காணையும் இல்லை. காணைனா கரெக்டாக கண்டுபிடிச்சிருவேன். இது காணையும் இல்லை, என்னன்னு தெரில. ஆனால் கால் அந்த குழம்புல தான் இருக்குது, மற்ற இடத்துல எங்கே எதுவுமே இல்லை. இந்தா வா வா நிலுவேன். மறுபடியும் எதுவும் வீக்கம் இருக்கா? ஒன்றும் இல்லை, முள் இல்லை, நேகமாக ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலங்க. இங்கே நான் தொட்டால்தான் வலிக்குது, போய் வலிக்கு. எங்கடா போகிறீங்க? சீக்கிரமாக வேகமாக நடக்கிறாங்க. வேறு எங்கிட்டும் பெசலாக பாதை பிடிச்சி வச்சுக்கலாம். துத்தி பூ தான் கடிக்கிறேன்றாங்க. பேசாமல் இந்த மாதிரி துத்தியே பார்த்தே படணும். இங்கே இருக்குது, இந்த இங்கிட்டு உள்ளே இருக்குது, அதிலே விட்டுருன்னு நினைக்கிறேன். துத்தியே கடிச்சிக்கிட்டே வகுத்த நப்புறாங்க எப்படியோ. எலியம்மா வா, ஒன்றும் செய்ய மாட்டேன் வா. ஒரு எலியம்மா இந்தா, ஏன் பயப்படுற? முன் பயப்படாமல் இருந்தே இல்லை. இந்தா எலியம்மா, இந்தா எலி எலி எலி. என்ன உன் கண்ணு பார்த்தியா வித்தியாசமாக இருக்குது. அதே போல் உன் கொம்பு வித்தியாசமாக இருக்குது. என்ன எலி, நீ தென்னாவிட்டு புள்ளையான்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்கே. தென்னாவிட்டு எப்படி இருப்பா? அவளுக்கு இப்படி ஒரு பிள்ளையா? நீ ரொம்ப அமைதியாக இருக்கே. ரொம்ப சோகமாக வர டோக்கியோ. டோக்கியோ என்ன சோகம்? டோக்கியோ ஏன் சோகத்தில் இருக்க? போதை மருந்து கடத்தல் மன்னன் போதை பாண்டி அவர்கள் வாங்க வாங்க. ஆனால் பார்த்தாலே அங்கே திரும்பி போயிடுவான். ஆத்தாடி இவனா, நீ நம்மளுக்கு மேய விட மாட்டானாண்டு. போய் மேய் போ, நீ மாடு மேயிறா, உன்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டா. நீ ரொம்ப அப்புறாணி பாவம் ஆடு வருவான். பார்த்தியா தலையை வளைச்சிக்கிட்டே மேய்வான். என் அனுபவத்தில் சொல்கிறேங்க, இத்தனை வருஷம் நானும் கிட்டத்தட்ட 8-9 வருஷம் மேலே ஆடு மேய்ச்சிருக்கேன். என் சின்ன வயசுலேருந்து ஆடு மாடெலாம் பார்த்துருக்கேன். அப்புறாணியாக மனுஷனாக பிறக்கக்கூடாது, ஆடு மாடும் பிறக்கக்கூடாதுங்க. அப்புறாணிக்கு தான் 1000 நோய் வரும். தாடி ஆத்தா கருவாச்சி மேலே கழுத்தில் கழுத்து ஆச்சுக்கிட்டே வருவான். அவனுக்கு நான் அவன் கூட சொல்லவே இல்லை. நான் அவனுக்கு இப்போ மேய்ச்சலுக்கு வரும்போது நேற்றே சொல்லி நினச்சேன், மறந்துட்டேன். கழுத்து வலி, கழிச்சல், காலில் வர புண்ணு, 3 வலி இருக்கான். அவன் பாவம் அடுக்கோடு திறந்தே வருவான். இத்தனை வலியோடு மேய்ச்சலுக்கே வந்திருக்கான். அதான் இன்றைக்கி பார்த்து வீட்டில் விட்டேன். நீ வீட்டில் இருறா, வீட்டிலேருந்து அகத்தி கொஞ்சம் ஒடிச்சு காயை போட்டு நல்லா வாடை போட்டு அதை கட்டி கட்டி விடுறோம். தோட்டத்தில் அந்த அருகம்புல்லை போட்டு இருக்கும், அதை கொஞ்சம் போட்டு தான் கொஞ்சம் தெம்பு வரட்டும். அப்புறம் பிறக்கவே கூடாதுங்க. ஆடு மாடா மட்டும் பிறவி பிறந்துடாதீங்க. யாரு மட்டும் அடுத்த பிறவி நினச்சிடாதீங்க. ரொம்ப கொடூருங்க. அம்னியாத்தா எங்கே இருக்க? முடியா வா வா ஓடியா, விட்டு போக தெரிஞ்ச போ முடியா அம்னியாத்தா. திருசாமி வரானா பாருங்க. அவனும் அப்படியே நடக்க மாட்டான், பையா அப்படியே வர்றான், கத்திக்கிட்டே வருவாங்க. இப்படித்தான் அந்த கழிச்சல்னால தெம்பு குறைஞ்சிச்சு. இவனை ஒரு நாள் வீட்டில் விட்டுருணுங்க. வாடா வாடா பொறுமை வாடா, எங்கேயும் போக மாட்டாங்கடா, உன்னை விட்டு போக மாட்டாங்க, நாய் விட்டு வரதான்னு பார்த்துக்கணும். இப்படித்தே கத்திக்கிட்டே வருவாங்க. அந்த கழிச்சல் தாங்க அப்படியே ஆடை அப்படியே உருகி போடுது. முக்கால்வாசி கெடாக்களுக்கு தான் அதிகமாக கழிச்சல் வருதுங்க. நம்மக்கிட்ட சுத்த கருப்பு இல்லாட்டி எந்த கருப்புனாலும் சரி அப்படியே கழிச்சல் தாங்க ரொம்ப பாதிக்குது. நானும் ஒரு சுத்த கருப்பாவது ஆட்டுக்கு வச்சுக்கலான்னு பார்க்குறேன், நிலைக்க விட மாட்டேன்னுதுங்க. அந்த ஒரு கெடாவோட சரி, அதுலேருந்து சுத்த கருப்புன்ற சோழியே நம்மக்கிட்ட எல்லாம் போச்சு. இங்கே வர உன் மகளே காணாம பார்த்தியா, மறந்துட்டேன் நீயே. ஆ நீசா அவள் வீட்டிலேயே இருக்கா, அவன் மக பயம் இல்லை. ஏன்டா எல்லாரும் சோகத்திலே வரீங்க? என்னடா கிரேசி மனே அப்படி கலகலான்னு இருக்கணும்டா. நீ நல்லா பேச என்னடா எறும்பா இருக்குது காதில்? இல்லை எறும்பு கடிச்சிக்கிட்டே இருக்கு. எங்கிட்டா போனேன்? அச்சா நீ என்னமோ மொதலாக இருப்ப, நீ இன்னைக்கு இல்லை கருவாச்சி தான் மொதலாக போய்க்கிருக்கா. இன்னைக்கு எல்லா ஊரும் ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்காங்க. இந்த வெயில் அடிக்கடி சுறுசுறுப்பு இல்லை போல. பூச்சி எல்லோரும் ஓடுறாங்க, நீ ஓடலையா? ஓடு பூச்சி மக்கள், நீங்களாவது ஓடுங்க, சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்கீங்க. எல்லா பேரும் வரட்டும், வந்த பின்னாடி அப்படியே இன்னைக்கு இந்த ஏரியா பக்கம் வந்து போடாமல் இப்படியே இந்த முள் பக்கம் பற்றி போய் ஊர் நிற்கிற விட அப்படி சுற்றுவோம். நீ அப்படித்தான் போகணும், நீ இங்கிட்ட அளவு விடக்கூடாது, ஏன்னா ரொம்ப கழிய ஆரம்பிச்சிருவீங்க. நேற்று அந்த சாயந்தரம் ஆடு மேய்க்கும் போது அந்த பாம்பு கீம்பு வந்துச்சுன்னு சொன்னேன், சரப்பாம்பு. அந்த அளவுக்கு ஜப்பானுக்கு எதுவுமே ஆகலைங்க. தனியாக தெரிஞ்சா அவள் தான் கிட்ட போய் மேய்ச்சிக்கிட்டா. அப்புறம் ஒரு மாதிரி ஸ்லோவாக இருந்தால் படுத்து படுத்து இருந்துச்சா. நான் என்னடா ஆஹா பாம்பு கீம்பு தட்டி விட்டு நினச்சேன். அப்படிலாம் எதுவுமே இல்லை. அந்த பாம்பு அதுக்குள்ளே முழுக்குள்ளே எடுக்குச்சு. இவ்வளோ எப்படி மேய்ஞ்சிட்டு தனியாக ஒதுங்கிட்டா போல். தட்டி விட்டா ரொம்ப பிரச்சனை. அவ குட்டி பால் கொடுக்க குட்டியா தாயாடா, அது கொஞ்சம் தாங்க மாட்டா. பெரிய ஆடாலும் சரி, அவ இப்போ தலையீத்து வேற. நீ நல்லா சேட்டை பண்ணுற ஜூலியம்மா மூலியம்மா, படு சேட்டைங்க. என்ன சேட்டை இவன் கரடிய சேட்டை குறைய மாட்டேன்து ரெண்டு பேரும். நடங்க நடங்க. நேற்று இந்த இடத்துல தான் சாயந்தரம் மேய்ச்சோம். அதே துத்திலே அவங்களே போயிட்டாங்க, சொல்லவே தேவையில்லை. அப்படியே மேய்ஞ்சிட்டு அந்த பருத்தி காட்டு பக்கம் வரட்டு. வாடா கருப்பு, அப்படி போகும்டா. அங்கிட்டு துத்தி பூ இருக்குடா, பருத்தி காட்டை தாண்டி அங்கிட்டு ஒரு துத்தி பூ இருக்குது, அதில் விட்டு பார்ப்போம் இன்னைக்கு. என்னடா ஆச்சே உள்ளே என்னத்தரா பார்த்தீங்க? உள்ளே எதுவும் போகுதாடா? உள்ளே பண்ணிக்கினே போகுதா? உள்ளே ஏதோ பார்த்துட்டு போகிறாங்க. இந்த இதுக்குள்ளே தாங்க அங்கிட்டே பார்க்குறாங்க, என்னன்னு தெரில. கோகோ தான் வர்றா, வேறு எதுவும் உள்ளே தும்பிருப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்களே பாய்ந்துட்டாங்க இவ்வளோ. நல்லா வருவீங்கடா உள்ளே. இப்போ தான் சொல்லி வாயமுள்ள உள்ளே போனேன், அதுக்குள்ளே வந்துட்டாங்க. நடங்கடா போங்கடா, உள்ளே எதுவுமே இல்லைடா. நல்லா மேய்ஞ்சிக்கிட்டாங்க. எவன் பயவில் தும்முச்சுன்னு தெரில, தும்முனவுடனே ஓடிட்டாங்க. நம்ம பெண் குயின் கூட ஒரு 4 குட்டியை கூப்பிட்டுக்கிட்டு அவளும் ஒரு கேங் ஃபார்ம் பண்ணுறா. அவளாக ஒரு தனியாக அவங்க ஒரு டீம் ரெடி பண்ணுறா. இந்த கூட்டுக்கு வரா ஒவ்வொரு 4 பேர்த்த இருக்க சின்ன சிறுசுலாம் திரட்டி கூட்டு போய் இது என் கேங்குன்னு நினச்சிருக்கா. இங்கிட்டு வரீங்க வந்துட்டீங்களா? பெண் குயின் இதெல்லாம் ஓன் கூட்டமா? ஓன் கேங்கா? பெண் குயின் ஒரு டீம் சேர்த்துட்டா நீயே. ஏ பெண் குயின் உன் கேங்கா? நீ தான் கேங் லீடரா? யார் கேங் லீடரு? நீயா ஊமிச்சி பேத்தியா? வாடா ஏ கண்ணுமை மகனே இங்கடா அவனே. ஏ புள்ளிமானே, பாதையே இல்லை, அதுக்குள்ளே போய் பாதை போட்டு போய்க்கிருக்க. எல்லா ஆடும் எங்கிட்டு போய்க்கிருக்காங்க, நீ எதுக்குள்ளே வர வர நீ செய்கிறதுல ஏட்டிய முடியாது. நீ அப்படித்தான் செய்ய போல. நீ வர வர கூட்டத்தை விட்டுற, ரொம்ப அசால்ட்டாக திருற, தலையை வளைச்சு மேயிற பாரு. எங்கிட்டு புகுந்து போறா பாரு, நல்லா அப்படியே துரு துருன்னு இருக்க கூட்டத்தை பாரு. உம்மிச்சிக்கு இப்படி ஒரு பேத்தி பரப்பாண்டு அதிசயமாக இருக்குது. அவ கூட்டம் எங்கிட்டு போயிட்டாங்க, நீ எங்கிட்டு இருக்க? அவங்க எல்லாம் ஊர்னிக்குள்ளே இருக்காங்க, போய் கண்டுபிடி பார்க்கலாம். நீ அங்கிட்டு இல்லை, திருப்பி அங்கிட்டு போகாத, இங்கிட்டு வா, இந்தா இங்கிட்டு வா, அங்கிட்டு வா. நீ ஏட்டி முடிய செய்ய போகிற, இங்கிட்டு வா. இதா இருக்காங்க ஒரு உள்ள அது பாட்டு மேய்கிறாங்க பாரு. வரையா பின்னாடியே வா, பின்னாடியே அடுத்து வர்றா. எங்கிட்ட கூட்டத்தை விட்டு அத்தே ஓனரு வாத்தியாரே உன் பின்னாடியே வர, நீ தாண்டா சேர்த்து விட்றாரு. தான் மேய்கிறாங்க ஒரு எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. இருக்காங்களா? போ விடு, எங்கேயும் போக மாட்டாங்க. நீ கூட்டத்தை விட்டுறாத, கூட்டத்தை விட்டு அப்படி தாண்டியே இவங்க சொல்லாம முடியும், என்னையே கழட்டி விட்டுருவாங்க, உன்னெல்லாம் எங்கே விட்டுருவாங்கன்னு தெரில. இல்லை திருசாமனே என்னடா பண்ணுற, எல்லாம் போயிடுச்சு, என்னடா தனியாக கத்துறியா? நான் கூட எதுவும் கொடியில் கழுத்தை சிக்கிக்கிச்சுன்னு வரேன். நெத்து தின்னுக்கிறிக்கான் பாரு, வகுத்துக்கு சேராது சும்மாவே கழியிற நீயே. உனக்கு கிடைக்கிது சவக்கு சவக்குன்னு தின்றியான், காஞ்சாலும் பரவாயில்ல, இந்த கிடக்கும் போலங்க, அதான் தின்னுக்கிறிக்கான். செமிச்சிட்டா நல்லது. இந்தா கடை கடை இந்திரா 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 என்னடா ஒன்றும் புழு கிழு இல்லையா? வந்து மோசமாக இருக்காடா, வேணாண்டா எனக்கு வேணாண்டா, வாடா போம்டா. என்னங்கடா அரிசி குளம் ஏதாவது இருக்கா பருத்தி காட்டில்? ஒன்றுமே இல்லை உனக்கு. அக்கா பாருங்க பட்டு போயிடுச்சு. தாடி ஆத்த ஒன்றுமே இல்லைங்க, ஒத்த பொட்டு இல்லைங்க, அப்படியே பட்டு போச்சு. இதையும் காஞ்சி போனதை பட்டு போனதை கடிச்சிருக்காங்க. இந்த தித்திப்பூ தான் விடாமல் இருந்துச்சு. இந்த தித்திப்பூ தான் இன்றைக்கி விடுவோன்னு பார்க்குறேன். ஒன்று ஒன்று கடிக்கிட்டோம், ஒன்று ஒன்று இந்த பட்டை அரிசி கொலையை கடிக்கட்டும். எங்கிட்ட எங்கிட்ட கடிச்சு இன்றைக்கி பொழுது ஓட்ட வேண்டிதான். இத்தனை நாள் நம்ம பருத்தி காடு பக்கத்தில் மேய்ச்சிக்கு இருந்திருக்கோம். அந்த பக்கம் பருத்தி காடுக்குள்ளே வரல, இங்கிட்டு வந்து பார்த்தா தெரியுது ஒன்று கூட இங்கே தான் மோசமாக பட்டு போச்சுங்க. தித்தி கொலையில சீக்கு அடிச்சிருச்சு. உள்ளே ஒன்றுமே இல்லை, எப்படி இருந்துச்சு சீக்கு அடிச்சு நிற்கிது. இந்த ஒன்று தான் கொஞ்சம் பசப்பாக இருக்குது. ஏன்னா அந்த நெல் போட்டதுனால அந்த ஈரப்பதம் இங்கிட்ட இருக்குது. இங்கிட்ட அந்தளவுக்கு எந்த விவசாயம் பண்ணுறதில்ல. அந்த நெல் போகிற ஈரப்பதம் இங்கே நல்லா பண்ண பூத்து குலுங்குது இந்த பக்கம். அது இந்த ஒரு மாதம் இதுவும் சோலி முடிஞ்சுப்போம். இந்த இருக்க வருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி தாங்க சீக்கு அடிச்சிடும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அவங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக தெரியுதா? இப்படி தான் திட்டு பொழிச்சு கடிக்கும். இது இப்படி கையில் இந்த தோலில் வெளிப்பகுதியில் பட்டுச்சுன்னா அரிக்க ஆரம்பிச்சிருங்க. அந்த அளவுக்கு அப்படியே பேசி கடிச்சு பார்த்தீங்களா? தித்தி செடி இதை எல்லாமே சீ கடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஃபோக்கஸ் ஆயிரு எல்லாத்துலேயும் பாருங்க எப்படி இருக்குதுங்க. ரொம்ப மோசம். இங்கே பாருங்க, அத்தை விட்ட மோசம் கிட்டு தாடி ஆத்தா இந்த அங்கே மோசமான இருந்தா இருக்கா அந்த புழுவு. இருங்க உங்களுக்கு இன்னும் இந்த கேமராவில் மேக்ரோ லென்ஸில் காட்டுறேன். இந்த இருக்கா இருங்க, ஃபோக்கஸ் ஆயிரு. இந்த இருக்கா தாங்க அந்த மோசமான புழுவு. இந்த வெள்ளை புழுன்னு வாங்க, பருச்செடிக்கு அட்டாக் பண்ணும். அந்த அளவுக்கு மோசமானதுங்க இதுங்க. இவ்வளோ தான் ஃபோக்கஸ் ஆகும், அவ்வளோதான். என்ன திண்டுச்சுன்னு ஆடு மாடு மூக்கில் பட்டாலே அப்படியே ஒன்று ஒன்று தும்மிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் ஸ்கைபால் தின்னு கூட ஏரியா பக்கம் வேணாம், வா நம்ம அந்த பக்கம் போவோம். துத்திக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? துத்தி செடியில் இப்போல்லாம் தெரியாது. வெயில் காலத்தில் நல்ல மதிய வெயில் டயத்தில் உள்ளே போயிட்டோம்னு வச்சுக்க, அப்படியே கையால் அரிக்கும். அம்மாக்குள்ளே அதுக்குள்ளே தான் இருக்குல்ல. இனிமேல்லாம் நான் உள்ளே கால் வைக்க முடியாது. அப்படியே நைட்டெல்லாம் அரிக்க ஆரம்பிச்சிருக்கேன் நைட்டு தூங்கும்போது. அதுக்கு என்ன பண்ணணும், நல்லா குளிச்சுட்டு கையால் எண்ணெய் தேய்ச்சி விட்டோம்னா அந்த சைடு எஃபெக்ட் வராது. அது ஒரு 2 மாதம் தான் இருக்கும். அந்தளவுக்கு பெருசாலாம் வராதுங்க. இத்தனை வருஷம் இருக்குல்ல, அந்தளவுக்கு பெருசாக தோல் இந்த அரிப்பு இருப்பு வராது. எனக்கெல்லாம் நான் சில நேரத்தில் எண்ணெயை தேய்க்காமலே படுத்துருவேன், ஒன்றும் செய்யாது. ஆனால் ஒரு ஒரு நாளைக்கு வலி அரிச்சு விடு. ஆடுகளுக்கே ஒரு தடவை அப்படியே அப்படி அரிக்கும். நான் பாபி இங்கே படுத்துட்டா வா அப்படியா திருசாமனே வாங்க. அங்கே தண்ணி குடிக்க போயில அங்கே நான் படுத்துக்க ரெஸ்ட் எடுப்போம். நீ வெயில் அடிக்கலையில, தண்ணி நல்லா சுத்தமாக இருக்கும். நீ தண்ணி தாக எடுக்காதுன்னு நினைக்கிறேன் அவங்களுக்கு. நல்லா திருசாமனே பாருங்க அப்படியே சொன்னாங்க, சூடில் படுக்காதடா, கறிக்கட்டில் படுத்து இருக்கிற இந்த சூடு ஏற்ற போகிறீங்க. அப்படியே போக படம் போகிறோம். வெயில் அந்தளவுக்கு அடிக்காமல் இருக்குது. பேசாமல் இங்கேனே உட்காந்து சீட்டை பிடிச்சி நம்ம லஞ்சம் முடிச்சிட வேண்டியதான். நீங்களும் டின்னரை முடிச்சிருங்க. ஏன்னா இந்த கேப்பில் சாப்பிட்டா தான் நேரம் போய் தண்ணி குடிக்க விட முடியும். இவங்க என்ன தெரிஞ்சு இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்க மாட்டாங்க. இங்கனே சாப்பிட்ற வேண்டியதான். இங்கே ஒரு திம்மாப்பம் பிடிச்சி வந்துட்டா. கரெக்டாக எப்படி டிப்பான்னு திறந்தோடனே வாடை பிடிச்சி வந்துடுவாது. அத்தியார் சாப்பிட்றேன்ட்டு எங்கே வர்ற? போய் நேராக வர்றது. போய் என்ன வகுறு உனக்கு எங்கே குறையா இருக்குது? அந்த மோப்பம் பிடிக்கிறா என்ன வச்சாரே இன்றைக்கி என்ன குழம்பு இது நல்லா ஸ்பெஷலாக இருக்குமா? ஏ என்ன இருக்குது? அது அப்பளம் தான் இருக்குது.
அதில் 2-3 இது கொண்டு வந்தேன். அந்த சீனியை வரக்க வத்தலாம் காலி வந்துட்டான். அத்தே இரு இரு சாப்பிட்டுக்கிண்டே இரு வரேன். கைப்பாலே அன்னைக்கே நானும் இந்த காலு கட்டை வர மறந்துட்டேங்க. இந்தா இது வேறு இந்த அன்னைக்கு ஈ பூந்துருக்குண்டு கட்டினேன், நானும் மறந்துட்டேன். பை உள்ள அது அப்படியே நல்ல போல ரொம்ப இறுக்கி கட்டாமட்டேன். இதை அவுத்து விட்டுறணும் வேறு. கத்தி இருந்தால் லைட்டாக அதை அறுத்து விட்டத்தேன் இதாக இருக்கும். இல்லாட்டி கால் நேரம் தான் போகும். என்ன வேணாம் சோறு திண்டா அப்புறம் கொழுப்பு அடிச்சுக்கிறோம், இதே பழக்கம் வந்துடும். போய் அண்ணா மேகி. ஆ என்ன ஸ்கைப்பாலு உனக்கு வேணா சீனியை வரக்க வார்த்தை கொடுக்குறேன். உன்னை பார்த்துட்டு உன் பேத்தி வந்துட்டா பார்த்தியா கிறுக்கு கிரேஷே. என்ன நீ நல்லா அங்கேருந்து வாடை பிடிச்சி வரியா? கிறுக்கு கிரேஷ் அப்படியே பெரிய அமைச்சர் மாதிரியே இருக்கா. என்ன நீ நல்லா சோறு திங்கிறியா? அதெல்லாம் திங்கக்கூடாதுண்ணே. தர்க்க தண்ணி பாலை இருக்குது, ஸ்கை பாலை கொடுத்து பார்ப்போமா? கேட்டுக்கிட்டே இருப்பா. வேறு யார் இந்த எனக்கு தெரிஞ்சு ஸ்கை பாலம் திம்பா. இங்கே ஒன்று இருக்குங்க. தெரியாது இது காயாக இருக்குது. நம்ம நடுத்தரு நண்டு கொடுப்பதை. நண்டு இங்கே வா நண்டு, உனக்கு ஒன்று வச்சுருக்கேன் வாவேன். கவர் அத்தை தின்றேன். என்ன இந்த மோப்பம் பிடிச்சதெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டீங்களா? என்ன என்ன பல்லு இல்லையா? ஏன் அத்தை இப்படி கடி. நடுத்தரு நண்டு ஸ்கைபால் ஃபுல்லாக நிரூபிக்கணும்ல. அவள் போயிட்டு அவங்க அம்மா போயிட்டா. இப்போ வருவாளான்னு தெரில. ஸ்கைபால் எங்கே வா, உனக்கு என்ன வச்சிருக்கேன் பாரு. கேட்டல சோறு கேட்டேன், அதனால் சோறு உனக்கு வேணாம், இது வேணாம் தின்றியா? மோப்ப முடி வாக்கல என்ன வச்சிருக்கேன்ட்டு கண்டுபிடி வாக்கலாம். கையை கையை கடிச்சிடும், கையை கையை கடிச்சு விடாத நீ வாட்டுக்கு. அத்தே சண்டை ஓடு, கண்டுபிடி வாக்கலாம். கண்டுபிடி எப்படியாது என்ன கண்டுபிடிக்க முடியா? ஏறு தரேன் இந்தா. அப்படி அப்படி திங்கண்ணா அதான் புள்ள கடிச்சிரு, அடிச்சு தள்ளிடு. என்ன பெரிய காயாக போச்சா, அதை கடிக்க முடியாது. ஆனால் அதெல்லாம் கடிச்சிருவா. பிச்சு கொடுக்குவா. நான் வேண்டாம் இந்த பிச்சு கொடுத்துக்காமட்டேன். அப்படி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். பைபில் கடிச்சிரு. நான் அங்கிட்ட அங்கிட்டு உதக்கிருக்க. ஐயாத்தே தள்ளிடு. பல மணி நேரங்கள் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் ஒரு வழியை கடிச்சு உள்ள தள்ள முடியலையே. ஆ கடிச்சிட்டா, கட்டு கட்டுக்குன்னு கடிச்சு தள்ளிட்டா. பரவாயில்ல. என்னங்க வடக்க ஃபுல்லாக ஒரே இருட்டாக இருக்குது. ஆனால் சாரல் விழுல, சும்மா ஒரே பனி மூட்டமாக மொதல் இருந்துச்சு. இப்போ என்னடா இங்கிட்ட தூரத்தில் சாரல் விழுது. ஒரு வேளை சாரல் கீழே வரப்போ தான் தெரில. வந்தாங்கன்னா நடியும் அப்படியே கிடுன்னு நடியும் போயிடுவாங்க. ஒரு வழியாக பசங்களை இப்போ தான் தேத்தி சூடு ஏற்றி வச்சிருக்கேன். திருப்பி நனைஞ்ச வானே நான் போச்சு. நைட்டு ஃபுல்லாக படுக்கணும். நைட்லாம் கொட்டத்தை விட்டு எவனும் வெளியே போகல. இந்த 2 நாளும் அப்படியே பனி கட்டுக்கெல்லாம் கொட்டத்துக்குள்ளேயே படுத்துக்கிறாங்க. இல்லாட்டி 2 நாளும் வெளியே போய் படுத்தாங்க. இன்றைக்கெல்லாம் எவனும் கொட்டத்தை விட்டு போகல. நானும் பார்க்குற இடையில ஒரு 12:30 போல் எழுந்திரிச்சு பார்த்தேன். அப்புறம் பேசாமல் படுத்தாங்க. அப்புறம் திருப்பி கொஞ்ச நேரம் இருந்துச்சு. ஒரு இன்னும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழிச்சு ஒரு 2 மணிக்கிட்ட இருந்துச்சு நினைக்கிறேன். அப்படின்னு பார்த்தேன், படுத்துக்கிட்டே இருந்தாங்க பேசாமல். ஏன்னா பனி சரியாக வந்துச்சு. அப்புறம் 3 மணிக்கு மேலே பனி குறைஞ்சிச்சுங்க. இந்த மேகம் வந்தோடனே பனி மாறிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு கொஞ்சம் பனி கம்மியாக இருக்கும். கரடி மகளே, ஸ்கைபால் பேத்தி, ஸ்கைபால் பேத்தியோட புள்ள அவ. என்ன நெத்து பறக்க போறியா? உனக்கு கற்று கொடுத்துட்டாங்களா மரம் மரத்துக்கு ஓடுறது? உங்கள் அம்மா கத்தி கொடுத்துருப்பா கரடி. பூச்சி, ஏ பூச்சே, இந்த மின்னி குழாய், இந்த மின்னிக்காய், இந்த பூச்சே.
தின்னு. இதைத்தானே தேடுறீங்க. அப்போ வந்து எல்லா ஊரும் தேடி அவரையும் ஒன்றும் கிடைக்க மாட்டேன்றது. வாங்கடா தண்ணி குடிக்க போம்டா. தண்ணி தேவை எடுக்கலையா பூச்சே? என்ன பூச்சே? இரட்டை சொல்லி உனக்காக தண்ணி தேவைக்குதா? நீ வர மாட்டீங்களா? நீ மம்மி கச்சா வர்றா, என்னமோ முட்டாமல் வராளே, உன்னை பார்த்தாலே முட்டுவாளே. கச்சா வா தண்ணி குடிக்க போவான். தலைமலை என்னமோ வச்சிருக்கியாடி. மோடம் போட்ட காரணத்தினால் யாருக்கும் தண்ணி தாக எடுக்கவில்லை. இருந்தாலும் போய் விட்டு வருவோம். தண்ணி குடித்தாலும் சரி, கொஞ்சம் குடித்தா கொஞ்சம் பால் கீழ ஊறும். ஒருத்தன் பார்க்குறேன், நம்ம கிரேசி மகன் யாரு கூட பேசுகிறேன் பாரு, பார்க்குறேன் பாரு, பார்த்துக்கிட்டே வரேண்ணா. யாரு கூட பேசுகிறேன் நம்ம இல்லை. நடைய பாரு, நடையும் ஆளும் பாரு, நல்லா கருப்பு சாமி வேணக்கா நடக்கிறடா. அதே முகச்சாட மாற்றம் இல்லாமல் தான்டா இருக்க. நிமிந்து பாடுறா, தலையை வளைச்சிக்கிட்டே இருக்கான். ஏன்டா கருப்பு எல்லாம் ஊடுறாங்கடா, நம்ம தான்டா கடைசி ஒரு 10-20 பேர் தான்டா இருக்கான். எல்லாம் போயிட்டாங்க, மரத்துக்கு போயிட்டாங்க அவங்க. தெனாவட்டு ஆளுக்கு முன்னாடி முதல்ல வந்துட்டேன். இப்போ என்னமோ முதல்ல தெனாவட்டை வருவேன், நெத்தெல்லாம் இல்லை தெனாவட்டே வரட்டும். இப்போ தண்ணி குடிச்சு வருவோம். தண்ணி என்ன தெரிஞ்சு வா, இன்னைக்கு சுத்தமாக இருக்கும். மொசக்குட்டி நீ தான் முதல்ல வர்ற. நேற்று இருந்த ஆவல்லாம் இல்லை. நேற்று எப்படி வெயில் அடிச்சு எப்படி ஓடியாந்தாங்க இதே டயத்தில். இப்போ மோட மோட்டன்னு தண்ணி தாகல பார்த்தியா, நல்லா வெயில் அடிக்கணும். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சு தை மாசிக்கு அப்புறம் தான் மாசி டயத்தில் இப்படி ஓடி வந்து தண்ணி குடிக்கணும். வாங்க நின்ட்டாங்க ஒரு போய் தண்ணியை குடிக்கிறா. தண்ணி என்ன தண்ணியை குடிச்சா வத்துனப்பீங்க. தண்ணி நல்லா இருக்குது, தண்ணி குடிக்கல குடிச்சிக்க. ஓடு ஓடு வா வா முடியா நண்டு மகளே. இவங்களாம் தண்ணி வேணாமா பார்த்தியா, அவங்க தண்ணி வேணாமா அவங்களுக்கு. நீ சரி ரைட்டு, நீங்களாக போய் இதை கொடுத்து கருத்தி சொர்த்து வாங்க. மணி 4 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ரொம்ப இருட்டிக்கிட்டே வருதுங்க. இருக்க இருக்க நல்லா அங்கிட்டு இங்கிட்டு வடக்கு பக்கம்லாம் வர்றாங்களா என்ன. வாங்கடா கொஞ்ச நேரம் மேய்வோம். நல்லா கொஞ்ச நேரம் தண்ணியை குடிச்சு படுத்தாங்க. கொஞ்ச நேரம் மேய விட்டு 5 மணிக்கு போயிடுவாங்க. இருந்தாலும் அங்கிட்டு போய் காலையில் மேய்ச்ச இடத்துக்கு அங்கே போயிடுவோம். வாங்க வட்ட செயலாளர் வண்டு முருகன் வாங்க வந்து மேய்ஞ்சிட்டு நல்லா தூங்குனீங்க, ரெஸ்ட் எடுத்தீங்க. பரவாயில்ல, நான் கூட தண்ணி குடிக்க மாட்டேன்னு நினச்சேன், குடிச்சாங்க. அரே உன் பிள்ளைய பத்திரமா பின்னாடியே வச்சிருக்காடி. பத்தே ஒன்று கடத்தி போயிடுவான், எனக்கு பின்னாடியே கொடுக்குறான். ஆறு தூக்கத்துலேயே செம்ம தூக்கம் தூங்கிட்டு நண்டு எங்க அவள் தான் விழுந்து விழுந்து கரெக்டாக போட்டு தூங்குனா. கனவு வேற கண்டுறா, இதில் வேற கனவு கண்டு புலம்புறா. நண்டு உனக்கு அதுக்குள்ளே கனவு வந்துருச்சா? ஒரு கண்ணெல்லாம் செவந்ததாடி, எப்படி வந்தோடனே தூங்கிடுற? ஓ நான் மேய் கொஞ்ச நேரம். இதுக்குள்ளே எங்கேயோ போயிட்டாங்க, அந்த மரத்துக்கு போயிட்டாங்களா நெத்து பறக்க. அதான் நான் பார்த்தேன், இந்த ஊர்றாங்க ஒரு குரூப்பு நெத்து பறக்கிறலாம் இவங்க எப்படி ஆளு போயிட்டாங்க. காலையில் மேய்ஞ்ச இடத்த கரெக்டாக போயிட்டாங்க. வேறு காலையில் மேய்கிட்டா ரொம்ப மேய விட்டேன். இப்போ தன்னாலே போய் விழுந்து விழுந்து மேய்கிறாங்க. ரெண்டு கொடி கிடி செந்துட்டே கடிக்கிட்டோம். நீங்கள் நம்ம ஸ்கைபாலே என்ன இவாம ஓலையா? சரி நண்பர்களே, நான் அப்படியே பசங்களை அப்படியே மேய்ச்சிட்டு நானும் அப்படியே 5 மணிக்கு மூட்டை முடிச்சு கட்டி கிளம்புறேன். நீங்கள் நல்லா டின்னரை முடிங்க. நைட்டு காலையில் டிஃபன் பார்க்குறேன், காலையில் பார்க்குறவங்க டிஃபனை முடிச்சிருங்க. அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டு லைக் தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடி உங்களை நான் சந்திக்குவோம். அது வரைக்கும் நான் உங்கள் பைரம் பரோட்டா செய்யும். டாடா பாய். நான் பாடு ஃப்ரீயாக மேய்வாங்க, நானும் கொஞ்சம் ஃப்ரீயாக உட்காருவேன். நாயை மட்டும் உஷாராக பார்த்துக்கணுங்க.